அனைவருக்கும் வணக்கம். World Chitraguptar சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்ரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
பக்குவம் நிறைந்த ரிஷப ராசி அன்பர்களே, சூரியன் பனிரெண்டில் இருப்பதால் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இயற்கை மருத்துவம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். செவ்வாய் பத்தில் இருப்பதால் கட்டுமான பணியில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். சித்திரை ஒன்பது முதல் செவ்வாய் பதினொன்றில் இருப்பதால் கூட்டாளிகளின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புதன் பதினொன்றில் இருப்பதால் பண வரவுகள் தாராளமாக இருக்கும். பிடித்த விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சித்திரை இருபத்தி மூன்று முதல் புதன் பனிரெண்டில் இருப்பதால் செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். சுக்கிரன் பதினொன்றில் இருப்பதால் கலை சார்ந்த விஷயங்களில் புரிதல் மேம்படும். சித்திரை பனிரெண்டு முதல் சுக்கிரன் பன்னிரண்டில் இருப்பதால் வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து சாதகமான செய்தி கிடைக்கும். சிற்றின்ப பழக்கத்தால் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். குரு பனிரெண்டில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் விவேகத்துடன் செயல்படவும். சித்திரை பதினெட்டு முதல் குரு ராசியில் இருப்பதால் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். சனி பத்தில் இருப்பதால உழைப்புக்கு உண்டான லாபம் கண்டிப்பா கிடைக்கும். ராகு பதினொன்றில் இருப்பதால பிள்ளைகளால சில நெருக்கடியான சூழல் உண்டாகும். கேது ஐந்தில் இருப்பதால் மனதில் புதிய வியூகத்துடன் தொழிலில் சில மாற்றங்களை செய்வீங்க. வழிபாடு விஷ்ணு வழிபாடு சிறப்பான பலனை கொடுக்கும்.
மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.